Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி Yasika Suriya சேனலில் நம்ம என்ன பார்க்கலான்னா பேச்சுலர் சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு இரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு மூணு மிளகா வத்தல், ஒரு அஞ்சு தக்காளி மட்டும் எடுத்துருக்கேன், உப்பு. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி அரைச்சி தாளித்தா சட்னி முடிஞ்சிச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சு. எந்த சட்னியோ துவையலோ வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் அதோட தன்மை வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதில் உளுந்து, கருவேப்பிலை, கடுந்தம்பருப்பு மூணு போட்டு தாளிச்சிருக்கேன். இதில் கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு பாருங்கள். எப்படி ஒரு சிம்பிளான பேச்சுலர் வந்து ஈஸியாக எப்படி கற்றுக்கலான்றது இருக்குது, பார்த்துக்கோங்க. இதை வச்சு இட்லி தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. சுட சுட இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். வாழ்க வளமுடன்.